இருந்தாலும் என்ன லூஸ் வாங்குறான், வாடி போடிங்கிறான், மூட்டு போடிங்கிறான். இப்படிதான் லேடிஸ் கிட்ட Behave பண்ணுவாங்களா? குடு குடுங்க, ஏன் பயப்படுறீங்க? குடுங்க. அதனால அப்படி பேசுறான், விட்டா அடிச்சிருவான் என்னைய. மூடிட்டு போடிங்கிறான், வாடி போடிங்கிறான். பேசாதீங்க. என்ன பப்ளிக் உன் பஸ் ஸ்டாண்டா? பஸ் ஸ்டாண்ட் கூட வந்தா காசு கட்டணுங்கிற அப்படிதான் பேசுற. போடா. ஏய், செருப்பு பிஞ்சிரும், மூடிட்டு போடி. நான் என்னடா என்னடா மூட்டு போடுங்கறா?
நீ வாடா போடாங்கற.
மூடிட்டு போடுங்க உனக்கு.
நீ பேசுறது தப்பு இல்லையா?
இப்ப நான் பேசுனா?
அம்மா, என்னன்னு சொல்லுங்கம்மா. என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, இங்க வந்து இது பஸ் ஸ்டாண்ட் போட்டிருக்காங்களாம். அதாவது சக்கரை இரு சக்கரைங்க அந்த கொடுங்க, குடு குடுங்க, ஏன் பயப்படுறீங்க? குடுங்க குடுங்க.
காசு கொடு தரேன்.
பாத்தீங்களா, தர மாட்டேங்கிறாங்க. நேத்து இங்க வந்து டோக்கன் வாங்கிருக்காங்கன்னா நைட்டு 12:30க்கு வர கோயம்புத்தூர் போயிட்டு ஃபர்ஸ்ட் டிக்கெட் கூட என்கிட்ட இருக்கு. வண்டி பாட்டுக்கு தனியா இருக்கு. என்ன சொல்லுங்க, இருசக்கர வாகனம்னா ஒண்ணு போர்டு வச்சிருக்கணும், இல்ல இவங்க யாராவது நிக்கணும். யாருமே இல்ல. இப்ப சொல்றேன், அந்த என்ன லூஸ் வாங்குறான், வாடி போடிங்கிறான், மூட்டு போடிங்கிறான். இப்படிதான் லேடிஸ் கிட்ட Behave பண்ணுவாங்களா? உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்தாலே காசுங்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் இவங்களோடதான், இது கவர்மெண்டோடது. இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுங்க? நான் கேக்குறேன், அந்த ஆள் அப்படி பேசுறான், விட்டா அடிச்சிருவான் என்னைய. மூடிட்டு போறீங்கிறான், வாடி போடிங்கிறான். இவ்வளவு பேர் பப்ளிக் இருக்கும். இது யாரோட இடம்? இவங்க நேத்து இவங்களோட இடம், இவங்க நேத்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இங்க போர்டு இருக்கா? போர்டு இருக்கா?
வாடா போடாங்கன்னு அவன் சொல்றா.
சொல்லுங்க, போர்டு இருக்கா? நீங்க பேசுங்க, நான் கேக்குறேன். நான் ஒரு பப்ளிக் உள்ள நுழைஞ்சாலே காசுங்கிறாங்க. இவங்க யாரு? பஸ் ஸ்டாண்ட் இவங்களோட கவர்மெண்டோடது. அது கொடுங்க. நான் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நேத்து பர்மிஷன் வாங்கிட்டீங்கல்ல, கொடுங்க.
எங்களுக்கு கொடுக்கறதுக்கு
நீ கொடுங்க, நீ கொடுங்க. நீ பேசுற பேச்சுக்கு நீ என்னன்னு பாரு. அப்படிதாண்டி பேசுவ, மூட்டு போடிங்கிறான். ஒரு கேர்ள்ஸ் கிட்ட இப்படிதான் பேசுவாங்களா?
நீ வாடா போடான்னு
நீங்க பேசாதீங்க, நான் லூசா நீங்கிறான்.
நீ வாடா போட நீ
அப்படிதான் பேச, மூட்டு போடிங்கிறான்.
நீ பேசுனியா இல்லையம்மா? நீ வாடா
நீங்க இன்னுமே மரியாதை கொடுக்கல.
நான் இங்க பாருங்க, நீங்க இருங்க.
அவருக்கு வயசு இல்லைங்களா? அப்புறம்
நீங்க பாத்தீங்களா ஃபர்ஸ்ட்?
அவருக்கு வயசு என்ன?
நீங்க பாத்தீங்களா? வந்தோடனே என்ன பஸ் ஸ்டாண்ட் வந்தானே காசு கொடுக்கணும்.
அவருக்கு வயசு என்ன?
என்ன இப்படி ஏறிட்டு வராங்க? இப்படிதான் வருவாங்களா? இத்தனை பப்ளிக் இருக்காங்க, வண்டி இங்க போட்டாக்கா இங்க என்ன இருக்கு? இங்க ஒரு போர்டு இருக்கா ஃபர்ஸ்ட்?
எதுக்கு போடுறீங்க?
இருசக்கர வாகனம் கட்டணம் அப்படின்னு போர்டு இருக்கா?
ஸ்டாண்ட்ல போடலாம்ல, ஸ்டாண்ட்ல போடலாம்ல.
நீங்க சொல்லுங்க.
போர்டு இருந்தாதான்
போர்டு இருக்கணும், போர்டு இருக்கணும்.
பார்க்கிங் போட வேண்டியதானே உள்ள? இங்க ஏன் நிறுத்துறீங்க?
பார்க்கிங் நான் போய் போடுவேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.